யாத்திராகமம் அதிகாரம் ஏழு பெசலையேல் சீத்தி மரத்தினால் பெட்டியை உண்டு பண்ணினான் அதன் நீளம் இரண்டரை மூலமும் அதன் அகலம் ஒன்றரை மூலமும் அதன் உயரம் ஒன்றரை முழமுமானது அதை உள்ளும் புறம்பும் பசும்பொன் தகட்டால் மூடி சுற்றிலும் அதற்கு பொன் திறனையை உண்டாக்கி அதற்கு நான்கு பொன் வளையங்களை வார்ப்பித்து அவைகளை அது நாலு மூலைகளிலும் போட்டு ஒரு பக்கத்தில் இரண்டு வளையங்களும் மறுபக்கத்தில் இரண்டு வளையங்களும் இருக்கும்படி தைத்து சீத்தி மரத்தினால் தண்டுகளை செய்து அவைகளை பொன் தகட்டால் மூடி அந்த தண்டுகளால் பெட்டியை சுமக்கும்படி அவைகளை பெட்டியின் பக்கங்களில் இருக்கும் வளையங்களிலே பாய்ச்சினான் கிருபாசனத்தையும் பசும்பொன்னினால் பண்ணினான் அது இரண்டரை முள நீளமும் ஒன்றரை முள அகலமுமானது தகடாய் அடிக்கப்பட்ட பொன்னினால் இரண்டு கேருபீன்களையும் உண்டாக்கி கிருபாசனத்தின் இரண்டு ஓரங்களிலே ஒரு புறத்து ஓரத்தில் ஒரு கேருபீனும் மறுபுறத்து ஓரத்தில் மற்ற கேருபீனுமாக அந்த கேருபீன்களை கிருபாசனத்தின் இரண்டு ஓரங்களிலும் அதனோடு ஏக வேலைப்பாடாகவே பண்ணினான் அந்த கேருபீன்கள் தங்கள் செட்டையை உயர விரித்து தங்கள் செட்டைகளால் கிருபாசனத்தை மூடுகிறவைகளும் ஒன்றுக்கொன்று எதிர்முகமுள்ளவைகளுமாயிருந்தது கேருபீன்களின் முகங்கள் கிருபாசனத்தை நோக்கிக் கொண்டிருந்தது மேஜையையும் சீத்தி மரத்தால் பண்ணினான் அது இரண்டு முள நீளமும் ஒரு முள அகலமும் ஒன்றரை முள உயரமுமானது அதை பசும்பொன் தகட்டால் மூடி சுற்றிலும் அதற்கு பொன் திறனையை உண்டாக்கி சுற்றிலும் அதற்கு நான்கு விரக்கடையான சட்டத்தையும் அதன் சட்டத்திற்கு சுற்றிலும் பொன் திறனையையும் உண்டு பண்ணி அதற்கு நான்கு பொன் வளையங்களை வார்ப்பித்து அவைகளை அது நாலு கால்களுக்கு இருக்கும் நாலு மூலைகளிலும் தைத்தான் அந்த வளையங்கள் மேஜையை சுமக்கும் தண்டுகளை பாய்ச்சும் இடங்களாயிருக்கும்படி சட்டத்தின் அருகே இருந்தது மேஜை சுமக்கும் அந்த தண்டுகளை சீத்தி மரத்தால் பண்ணி அவைகளை பொன் தகட்டால் மூடி மேஜையின் மேலிருக்கும் பாத்திரங்களாகிய அதன் பனிமுட்டுகளையும் அதன் தட்டுகளையும் தூபக்கரண்டிகளையும் அதன் பானபலி கரகங்களையும் மூடுகிறதற்கான அதன் கிண்ணங்களையும் பசும் பொன்னினால் உண்டாக்கினான் குத்து பசும் பொன்னினால் அடிப்பு வேலையாய் உண்டாக்கினான் அதன் தண்டும் கிளைகளும் மொக்குகளும் பழங்களும் பூக்களும் பொன்னினால் செய்யப்பட்டிருந்தது குத்து விளக்கின் ஒரு பக்கத்தில் மூன்று கிளைகளும் அதன் மறுபக்கத்தில் மூன்று களைகளுமாக அதன் பக்கங்களில் ஆறு கிளைகள் செய்யப்பட்டது ஒவ்வொரு கிளையிலே வாதுமை கொட்டைக்கு ஒப்பான மூன்று மொக்குகளும் ஒரு பழமும் ஒரு பூவும் இருந்தது குத்து விளக்கில் செய்யப்பட்ட ஆறு கிளைகளிலும் அப்படியே இருந்தது தண்டில் விளக்குத்தண்டில் கொட்டைக்கு ஒப்பான நாலு முக்குகளும் பழங்களும் பூக்களும் இருந்தது அதில் செய்யப்பட்ட இரண்டு களைகளின் கீழ் ஒரு பழமும் வேறு இரண்டு களைகளின் கீழ் ஒரு பழமும் மற்ற இரண்டு களைகளின் கீழ் ஒரு பழமும் இருந்தது தண்டில் செய்யப்பட்ட ஆறு கிளைகளுக்கும் அப்படியே இருந்தது அவைகளின் பழங்களும் அவைகளின் கிளைகளும் பசும்பொன்னினால் ஒரே அடிப்பு வேலையாய் செய்யப்பட்டது அதன் ஏழு அகல்களையும் அதன் கத்திரிகளையும் சாம்பல் பாத்திரங்களையும் பசும்பொன்னினால் செய்தான் அதையும் அதன் பனிமுட்டுகள் யாவையும் ஒரு தாளந்து பசும்பொன்னினால் செய்தான் தூப பீடத்தையும் சீத்தி மரத்தினால் உண்டாக்கினான் அது ஒரு முள நீளமும் ஒரு முள அகலமுமான சதுரமும் இரண்டு முள உயரமுமாய் இருந்தது அதன் கொம்புகள் அதனோட ஏக இருந்தது அதன் மேற்புறத்தையும் அதன் சுற்றுப்புறத்தையும் அதன் கொம்புகளையும் பசும்பொன் தகட்டால் மூடி சுற்றிலும் அதற்கு பொன் திறனையை உண்டு பண்ணி அந்த திறனையின் கீழ் அதன் இரண்டு பக்கங்களில் இருக்கும் இரண்டு மூலைகளிலும் இரண்டு பொன் வளையங்களை பண்ணி அதை சுமக்கும் தண்டுகளை பாய்ச்சும் இடங்களாக தைத்து சீத்தி மரத்தால் அந்த தண்டுகளைச் செய்து அவைகளை பொன் தகட்டால் மூடினான் பரிசுத்த அபிஷேக தைலத்தையும் சுத்தமான சுகந்தங்களின் தூப வர்க்கத்தையும் தைலக்காரன் வேலைக்கு ஒப்பாக உண்டு பண்ணினான் யாத்திராகமம் அதிகாரம் முப்பத்தி எட்டு தகன வழிபடத்தையும் சீத்தி மரத்தால் உண்டாக்கினான் அது ஐந்து முள நீளமும் ஐந்து முள அகலமும் சதுர வடிவமும் மூன்று முள உயரமுமானது அதன் நாலு மூலைகளிலும் அதனோடு ஏகமாய் இருக்கிற அதில் நாலு கொம்புகளையும் உண்டாக்கி அதை தகட்டால் மூடி அந்த பீடத்தின் சகல பனிமுட்டுகளாகிய சாம்பல் எடுக்கத்தக்க சட்டிகளையும் கரண்டிகளையும் கிண்ணிகளையும் முள் துரடுகளையும் நெருப்புச் சட்டிகளையும் உண்டாக்கினான் அதன் பனிமுட்டுகளையெல்லாம் வெண்கலத்தினால் பண்ணினான் வலைப்பின்னல் போன்ற ஒரு வெண்கல சல்லடையையும் பலிபீடத்திற்கு உண்டாக்கி அதை அந்த பீடத்தின் சுற்றுக்கு கீழே பாதி உயரத்தில் இருக்கத்தக்கதாக வைத்து அந்த வெண்கலச் சல்லடையின் நாலு மூலைகளிலும் தண்டுகளை பாய்ச்சுகிறதற்கு நாலு வளையங்களை வார்ப்பித்து அந்த தண்டுகளை சீத்தி மரத்தால் பண்ணி அவைகளை வெண்கலத் தகட்டால் மூடி பலிபீடத்தை அவைகளால் சுமக்கத்தக்கதாக அதன் உள்ள வளையங்களில் பாய்ச்சினான் பலிபீடத்தை உள்வெளிவிட்டு பலகைகளினால் செய்தான் ஆசிரிப்பு கோடாரத்தின் வாசலில் கூட்டம் கூட்டமாய் கூடின ஸ்திரீகளின் தர்ப்பணங்களாலே வெண்கலத் தொட்டியையும் அதன் வெண்கலப் பாதத்தையும் உண்டாக்கினான் பிரகாரத்தையும் உண்டு பண்ணினான் தெற்கே தென்திசைக்கு எதிரான பிரகாரத்துக்கு திரித்த மெல்லிய பஞ்சு நூலால் நெய்த நூறு முள நீளமான தொங்குதுறைகளைச் செய்தான் அவைகளின் தூண்கள் இருபது அவைகளின் வெண்கலப் பாதங்கள் இருபது தூண்களின் கொக்கிகளும் அவைகளின் பூண்களும் வெள்ளி வடபக்கத்து தொங்கு திரைகள் நூறு முளம் அவைகளின் தூண்கள் இருபது அவைகளின் வெண்கலப் பாதங்கள் இருபது தூண்களின் கொக்கிகளும் பூண்களும் வெள்ளி மேற்பக்கத்து தொங்கு திரைகள் ஐம்பது முளம் அவைகளின் தூண்கள் பத்து அவைகளின் பாதங்கள் பத்து தூண்களின் கொக்கிகளும் அவைகளின் பூண்களும் வெள்ளி சூரியன் உதிக்கிற திசையாகிய கீழ்ப்பக்கத்து தொங்குதிரைகள் ஐம்பது முளம் ஒரு புறத்து தொங்குதுரைகள் பதினைந்து முளம் அவைகளின் தூண்கள் மூன்று அவைகளின் பாதங்கள் மூன்று பிரகாரவாசலின் ஒரு புறத்துக்கு சரியாக மறுபுறத்திலும் தொங்குதிரைகள் பதினைந்து முளம் அவைகளின் தூண்கள் மூன்று அவைகளின் பாதங்கள் மூன்று சுற்று பிரகாரத்து தொங்கு எல்லாம் மெல்லிய பஞ்சு நூலால் நெய்யப்பட்டிருந்தது தூண்களின் பாதங்கள் வெண்கலம் தூண்களின் கொக்கிகளும் பூண்களும் வெள்ளி அவைகளின் குமிழ்களை மூடிய தகடும் வெள்ளி பிரகாரத்தின் தூண்களெல்லாம் வெள்ளி பூண்கள் இருந்தது பிரகார வாசலின் தொங்கு திரை இளநீள நூலாலும் இரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலாலும் செய்யப்பட்ட விசித்திர தையல் வேலையாயிருந்தது அதன் நீளம் இருபது முளம் அதன் அகலமும் உயரமும் பிரகாரத்தின் தொங்கு திரைகளுக்கு சரியாய் ஐந்து முளம் அவைகளின் தூண்கள் நாலு அவைகளின் வெண்கலப் பாதங்கள் நாலு அவைகளின் கொக்கிகள் வெள்ளி அவைகளின் குமிழ்களை மூடிய தகடும் அவைகளின் பூண்களும் வெள்ளி வாசஸ்தலத்துக்கும் பிரகாரத்துக்கும் சுற்றிலும் இருந்த முளைகளெல்லாம் வெண்கலம் மோசையின் கட்டளைப்படி ஆசாரியனான ஆரோரின் குமாரனாகிய இத்தாமாரின் கையிலே லேவியரின் ஊழியத்திற்கென்று கொடுக்கப்பட்ட சாட்சியின் வாசஸ்தலத்து பொருட்களின் தொகை இதுவே யூதாவின் கோத்திரத்தில் ஊரின் மகனாகிய ஊரியின் குமாரன் பெசலையேல் கர்த்தர் மோசைக்கு எல்லாம் செய்தான் அவனுடைய கூட தான் கோத்திரத்து அகிசாமாகின் குமாரனாகிய சித்திரக் கொத்து வேலைக்காரனும் வினோத வேலைகளைச் செய்கிற தொழிலாளியும் இளநீல நூலாலும் இரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் மெல்லிய பஞ்சு நூலாலும் சித்திர தையல் வேலை இருந்தான் பரிசுத்த ஸ்தலத்தின் வேலைகள் யாவற்றிற்கும் காணிக்கையாக கொடுக்கப்பட்ட செலவான பொன்னெல்லாம் பரிசுத்தலத்தின் சேக்கலின்படி இருபத்தொன்பது தாளந்தும் எழுநூற்று முப்பது சேக்கல் நிறையுமாயிருந்தது சபையில் எண்ணப்பட்டவர்கள் கொடுத்த வெள்ளி பரிசுத்தலத்தின் சேக்கலின்படி நூறு தாளந்தும் ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தைந்து சேக்கல் நிறையுமாயிருந்தது எண்ணப்பட்டவர்களின் தொகையில் சேர்ந்த இருபது வயது முதற்கொண்டு அதற்கு மேற்பட்ட ஆறு லட்சத்து மூவாயிரத்து ஐநூற்று ஐம்பது பேர்களில் ஒவ்வொரு தலைக்கு ஸ்தலத்தின் சேக்கலின்படி அரை சேக்கலாகிய பெக்கா என்னும் விழுக்காடு சேர்ந்தது அந்த வெள்ளியில் நூறு தாலந்து வெள்ளியினால் பரிசுத்த ஸ்தலத்தின் பாதங்களும் திரையின் பாதங்களும் வார்ப்பிக்கப்பட்டது பாதத்துக்கு ஒரு தாளந்து விழுக்காடு நூறு பாதங்களுக்கு நூறு தாளந்து செலவாயிற்று அந்த ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தைந்து சேக்கலால் தூண்களுக்கு பூண்களை பண்ணி அவைகளின் குமிழ்களை தகடுகளால் மூடி அவைகளுக்கு பூண்களை உண்டாக்கினான் காணிக்கையாக செலுத்தப்பட்ட வெண்கலமானது எழுபது தாலந்தம் இரண்டாயிரத்தி நானூறு சேக்கல் இருந்தது அதனாலே ஆசிரிப்பு வாசல் மறைவின் பாதங்களையும் வெண்கல பலிபீடத்தையும் அதன் வெண்கல சல்லடையையும் பலிபீடத்தின் சகல பணிமுட்டுகளையும் சுற்றுப்பிரகாரத்தின் பாதங்களையும் பிரகார வாசல் மறைவின் பாதங்களையும் வாசஸ்தலத்தின் சகல முளைகளையும் சுற்றுப்பிரகாரத்தின் பிரகாரத்தின் சகல முளைகளையும் பண்ணினான் அப்போஸ்தலனாகிய பவுல் கொருந்தியருக்கு எழுதின இரண்டாம் நிருபம் அதிகாரம் ஐந்து பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை அல்லாத நித்திய வீடு பரலோகத்திலே நமக்கு உண்டென்று அறிந்திருக்கிறோம் ஏனெனில் இந்த கூடாரத்திலே நாம் தவித்து நம்முடைய பரம வாசஸ்தலத்தை தரித்து கொள்ள மிகவும் வாஞ்சை இருக்கிறோம் தரித்து கொண்டவர்களானால் நிர்வாணிகளாய் காணப்பட மாட்டோம் இந்த கூடாரத்தில் இருக்கிற நாம் பாரம் சுமந்து தவிக்கிறோம் இந்த போர்வையை களைந்து போட வேண்டும் என்று விரும்பாமல் மரணமானது ஜீவனாலே விழுங்கப்படுவதற்காக போர்வை தரித்தவர்களாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம் இதற்கு நம்மை ஆயத்தப்படுத்துகிறவர் தேவனே ஆவி என்னும் அச்சாரத்தை நமக்கு தந்தவரும் அவரே நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம் இந்த தேகத்தில் குடியிருக்கையில் கர்த்தரிடத்தில் குடியிராதவர்களாய் இருக்கிறோம் என்று அறிந்தும் எப்பொழுதும் தைரியமாய் இருக்கிறோம் நாம் தைரியமாகவே இருந்து இந்த தேகத்தை விட்டு குடி போகவும் கர்த்தரிடத்தில் குடியிருக்கவும் அதிகமாய் விரும்புகிறோம் அது நிமித்தமே நாம் சரீரத்தில் குடியிருந்தாலும் குடியிராமல் போனாலும் அவருக்கு இருக்க நாடுகிறோம் ஏனென்றால் சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படிக்கு நாம் எல்லாரும் கிறிஸ்துவின் நியாயாசனத்திற்கு முன்பாக வெளிப்பட வேண்டும் ஆகையால் கர்த்தருக்கு பயப்படத்தக்கது என்று அறிந்து மனுஷருக்கு புத்தி சொல்லுகிறோம் தேவனுக்கு முன்பாக இருக்கிறோம் உங்கள் மனச்சாட்சிக்கும் இருக்கிறோம் என்று நம்புகிறேன் இதனாலே நாங்கள் உங்களுக்கு முன்பாக எங்களை மறுபடியும் மெச்சிக்கொள்ளாமல் இருதயத்தில் அல்ல வெளி வேஷத்தில் மேன்மை பாராட்டுகிறவர்களுக்கு எதிரே எங்களை குறித்து நீங்கள் மேன்மை பாராட்டும்படிக்கு ஏது உண்டாக்குகிறோம் நாங்கள் பைத்தியம் கொண்டவர்கள் என்றால் தேவனுக்காக அப்படி இருக்கும் தெளிந்த புத்தி உள்ளவர்கள் என்றால் உங்களுக்காக அப்படி இருக்கும் கிறிஸ்துவனுடைய அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது ஏனென்றால் எல்லாருக்காகவும் ஒருவரே மறித்திருக்க எல்லாரும் மறித்தார்கள் என்றும் பிழைத்திருக்கிறவர்கள் இனி தங்களுக்கென்று பிழைத்திராமல் தங்களுக்காக மறித்து எழுந்தவருக்கென்று பிழைத்திருக்கும்படி அவர் எல்லாருக்காகவும் மறித்தார் என்றும் நிதானிக்கிறோம் ஆகையால் இது முதற்கொண்டு நாங்கள் ஒருவனையும் மாம்சத்தின்படி அறியோம் நாங்கள் கிறிஸ்துவையும் மாம்சத்தின்படி அறிந்திருந்தாலும் இனி ஒருபோதும் அவரை மாம்சத்தின்படி அறியோம் இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான் பழையவைகள் ஒளிந்து எல்லாம் புதிதாயின இவை எல்லாம் தேவனாலே உண்டாயிருக்கிறது அவர் இயேசு கிறிஸ்துவை கொண்டு நம்மை தம்மோடே ஒப்புறவாக்கி ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை எங்களுக்கு ஒப்புக் கொடுத்தார் அது என்னவெனில் தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்பரவாக்கி ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்புவித்தார் ஆனபடியினாலே தேவனானவர் எங்களைக் கொண்டு புத்தி சொல்லுகிறது போல நாங்கள் கிறிஸ்துவுக்காக இருந்து தேவனோடே ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவின் நிமித்தம் உங்களை வேண்டிக் கொள்கிறோம் நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார்